கசப்பான தேநீர், அ ஜென் ஸ்டோரி. அனைவருக்கும் வணக்கம். இது Motivation Muthu யூடியூப் சேனல். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா நம்ம வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு உண்மை. பல நேரங்கள்ல நாம ஏன் புது விஷயங்களை கத்துக்க முடியல, ஏன் நம்ம மனசு எப்பவும் குழப்பமாவே இருக்கு, இத பத்தி ஒரு அழகான ஜென் கதையை இப்ப பாப்போம். ஒரு ஊர்ல பெரிய படிப்பு படிச்ச ஒரு பேராசிரியர் இருந்தாராம். அவருக்கு தான் படிச்ச அறிவோட மேல ரொம்ப கர்வமும் இருந்துச்சு. ஆனா மனசுல ஏதோ ஒரு நிம்மதி இல்லாம ஒரு ஜென் குருவை தேடி போனாரு. குரு முன்னாடி உட்கார்ந்த அந்த பேராசிரியர் விடாம தன்னோட படிப்பு, பெருமை, தனக்கு என்னவெல்லாம் தெரியும்னு பேசிக்கிட்டே இருந்தாரு. குரு அமைதியா கேட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் சரி முதல்ல கொஞ்சம் தேநீர் குடிக்கலான்னு சொல்லி பேராசிரியரோட கப்ல டீய ஊத்த ஆரம்பிச்சாரு. கப் ஃபுல்லா நிறைஞ்சிடுச்சு. ஆனா குரு நிறுத்தாம ஊத்திக்கிட்டே இருந்தாரு. டீ வெளியில வழிஞ்சு அந்த பேராசிரியரோட கால்ல கொட்ட ஆரம்பிச்சது. பதறிப்போன பேராசிரியர், சாமி என்ன பண்றீங்க, கப் நிறைஞ்சிடுச்சு, இதுக்கு மேல ஒரு சொட்டு கூட உள்ள போகாதுன்னு கத்துனாரு. அப்போ அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இந்த கோப்பையைப் போலத்தான் உன் மனசும் ஏற்கனவே உன்னோட பழைய எண்ணங்களாலையும் கர்வத்தாலையும் நிறைஞ்சிருக்கு. நீ முதல்ல உன்னோட கப்ப காலி பண்ணாத வரைக்கும் நான் சொல்லிக் கொடுக்கிற எந்த புது விஷயமும் உனக்குள்ள ஏறாது அப்படின்னு சொன்னாராம். நண்பர்களே, இந்த கதை சொல்ல வர விஷயம் இதுதான். நம்மள பல பேர் எப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு நினைப்போடவே இருக்கும். நம்ம மனசு ஏற்கனவே பழைய கவலைகள், முன்முடிவுகள், ஈகோவால நிறைஞ்ச போயிருக்கு. ஒரு கிணறு ஊறணும்னா அதுல இருக்கிற பழைய தண்ணியை இறைக்கணும். அதுபோல நாம புதுசா ஒன்னு கத்துக்கணும்னாலோ இல்ல வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னாலோ எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு ஒரு குழந்தையோட மனநிலைக்கு வரணும். உங்க கப்ப, அதாவது மனச காலி பண்ணுங்க. புது அறிவு தானா உள்ள வரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கட்டும்.
கோபத்தை வென்ற அன்பு, புத்தரின் பாடம். அன்பு நண்பர்களே, புத்தரின் போதனைகள் ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படி அடியோடு மாற்றும் என்பதற்கு ஒரு அழகான கதை இருக்கிறது. ஒருமுறை புத்த பெருமான் ஒரு கிராமத்திற்கு சென்றிருந்தார். அங்கே அவரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த ஊரை சேர்ந்த ஒரு முரடன் ஆவேசமாக அங்கே வந்தான். அவனுக்கு புத்தரின் அமைதியைக் கண்டாலே பிடிக்கவில்லை. மக்களின் முன்னால் புத்தரை நோக்கி, நீ ஒரு சோம்பேறி, மக்களை ஏமாற்றுகிறாய் என்று மிகக் கேவலமான வார்த்தைகளால் திட்டித் தீர்த்தான். அவன் கத்தினான். ஆனால் புத்தர் சிலையைப் போல அமைதியாக புன்னகைத்துக் கொண்டிருந்தார். ஆற்றமடைந்த அந்த மனிதன் புத்தரின் முகத்திலேயே எச்சிலை துப்பினான். அப்போதும் புத்தர் கோபப்படவில்லை. மாறாக தனது துணியால் முகத்தை துடைத்துக் கொண்டு, அன்பானவனே, உனது கோபம் தீர்ந்துவிட்டதா? இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று மென்மையாக கேட்டார். அதிர்ந்து போன அந்த மனிதன் அங்கிருந்து ஓடிவிட்டான். அன்று இரவு முழுவதும் அவனுக்கு தூக்கமே வரவில்லை.
ஒரு மனிதனை இவ்வளவு கேவலப்படுத்தியும் அவர் எப்படி திருப்பி தாக்காமல் இருந்தார்? அவர் கண்களில் கோபமில்லையே, கருணை அல்லவா இருந்தது என்று அவனது மனசாட்சி அவனை உருக்கியது. மறுநாள் காலையில் ஓடி சென்று புத்தரின் காலில் விழுந்து கதறினான். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், நேற்று நான் செய்தது மிகப்பெரிய பாவம் என்றான். புத்தர் அவனை மென்மையாக தூக்கி அமர வைத்தார். பிறகு மக்களிடம் இப்படி சொன்னார். மக்களே, ஒரு சிறிய உதாரணத்தை கேளுங்கள். நீங்கள் ஒருவருக்கு ஒரு பரிசு பொருளை கொடுக்கிறீர்கள். அதை அவர் வாங்கிக் கொள்ளவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடமிருக்கும்? அது கொடுத்தவரிடமேதான் இருக்கும். நேற்று இந்த மனிதன் எனக்கு கோபத்தையும் வசவுகளையும் பரிசாக கொடுத்தான். ஆனால் நான் அதை வாங்கிக் கொள்ளவில்லை. அதனால் அவை அவனிடமே தங்கிவிட்டன. இன்று அவன் அன்பை கொண்டு வந்திருக்கிறான். அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். புத்தரின் இந்த சிறிய போதனை அந்த மனிதனின் வாழ்நாள் பகையை அன்பாக மாற்றியது. கதையின் நீதி. நண்பர்களே, மற்றவர்கள் நம் மீது வீசும் கற்களை நாம் எடுத்துக்கொண்டால் மட்டுமே அது பாரம். புத்தர் காட்டிய வழியில் தேவையில்லாத கோபங்களை நாம் புறக்கணித்தால் நம் வாழ்க்கை அமைதி என்னும் பூங்காவாக மாறும்.
கதை 3. மூட்டை சுமக்கும் சீடன். கடந்த கால பாரம். 2 ஜென் துறவிகள், ஒருத்தர் வயசானவர், இன்னொருத்தர் இளவட்டமானவர். 2 பேரும் ஒரு காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில ஒரு பெரிய ஆறு ஓடுது. அந்த ஆத்த கடக்க ஒரு பொண்ணு ரொம்ப நேரமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா அவளுக்கு பயம். அப்போ அந்த வயசான துறவி தயங்காம அந்த பொண்ணை தூக்கி தோள்ல வச்சுக்கிட்டு ஆத்த கடந்து அந்த பக்கம் விட்டுட்டாரு. அந்த பொண்ணும் நன்றி சொல்லிட்டு போயிட்டா. ஆனா அந்த இளவட்ட துறவிக்கு மனசுல ஏதோ உறுத்தலாவே இருந்துச்சு. 2 பேரும் மைல் கணக்கா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இளவட்ட துறவி அடக்க முடியாம கேட்டாரு, சாமி, நாம தான் பொண்ணுங்களை தொடக்கூடாதுன்னு விரதம் இருக்கோமே, அப்புறம் எப்படி நீங்க அந்த பொண்ணை தூக்கலாம் அப்படின்னு கேட்டாரு. வயசான துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, தம்பி, நான் அந்த பொண்ண ஆத்த கடந்த உடனே அங்கேயே இறக்கி வச்சிட்டேன். ஆனா நீ தான் இன்னும் அவள உன் மனசுல சுமந்துகிட்டே வர்ற. நீதி. முடிஞ்சு போன விஷயங்களை மனசுல சுமந்துகிட்டே இருந்தா அது நமக்குத்தான் பாரம். அந்தந்த நிமிஷமே அதை இறக்கி வச்சுட்டு நிம்மதியா வாழ கத்துக்கணும்.
கதை 4. வெற்று படகு. முட்டாள்தனமான கோபம். ஒரு மனுஷன் ஒரு சின்ன படகுல ஏரி நடுவுல தனியா உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தான். சுத்தி ஒரே அமைதி. அவன் கண்ணை மூடி ஆழ்ந்த தியானத்துல இருந்தான். திடீர்னு டபார்னு ஒரு சத்தம். இன்னொரு படகு வந்து இவன் படகுல மோதிடுச்சு. தியானம் கலைஞ்ச அந்த மனுஷனுக்கு செம கோபம் வந்துருச்சு. எவன்டா அவன், கண்ணு தெரியாம வந்து என் மேல மோதுறான் அப்படின்னு கத்திக்கிட்டே கண்ணை திறந்து பார்த்தான்.
பார்த்தா அந்த படகுல யாருமே இல்ல. அது காத்துல அடிச்சிட்டு வந்த ஒரு வெற்று படகு, எம்டி போட். யாருமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த மனுஷனோட கோபம் அப்படியே காணாம போயிடுச்சு. ஏன்னா கோபத்தை காட்ட அங்க ஆள் இல்ல. நீதி. மத்தவங்க உங்களை காயப்படுத்தும் போது அந்த ஆளையும் ஒரு வெற்று படகு மாதிரி நினைச்சுக்கோங்க. அவங்க அவங்க சுபாவத்துல மோத வராங்கன்னு நினைச்சா நமக்கு அவங்க மேல கோபம் வராது. மனசு அமைதியா இருக்கும்.